நம பார்வதி பதையங்கிற சத்தம் நாம எங்க இருந்தாலும் நம்ம செவிக்கு வந்தடைந்தா நம்மை அறியாமல் ஹரஹர மகாதேவான்னு சொல்லணும். சொல்றோம். அதுக்கு என்ன அர்த்தம்னு தெரிஞ்சுக்கணும் நாம. ஹரஹர நமஹா பார்வதி பதயே. ஹரஹர அப்படின்னா சுவாமியை சொல்றோம். நம பார்வதி பதயே, பார்வதியினுடைய கணவனானவருக்கு நமஸ்காரம் ஹரஹர அப்படின்னு அவரை போடுறோம். அடுத்தபடியா ஹரஹர மகாதேவான்னு சொல்றோம். அதுக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹர ஹர அப்படின்னா முதல் சொல்லக்கூடிய ஹர வந்து சுவாமி, அரியும் அரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல சொல்ல எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா ஹரஹர நம பார்வதி பதைங்கிறது வந்து நம்ம ஊர்ல இல்ல, வேற கோயில் இல்ல, எந்த குறிப்பிட்ட ஊர்ல இல்ல, உலகத்திலேயே எந்த ஒரு பூஜை, சனாதன தர்மத்திலேயே எந்த பூஜையை துவங்கினாலும் முதல் வார்த்தை நம பார்வதி பதையன் என்றால் சொல்லுவார்கள். நீங்க எங்க வேணாலும் செல்லலாம், வெளிநாடு அயல்நாடுக்கும் சென்று பார்க்கலாம். அதனால அதனுடைய அர்த்தத்தை உள்வாங்கிக்கிட்டோம்னா அந்த ஈடுபாட்டோட லயமாக சுவாமி கிட்ட சொல்லுவோம். நன்றாக எல்லாரும் மனதிலே பதிவு வைத்துக்க வேண்டும். ஹரஹர மகாதேவனா முதல்ல வரக்கூடிய ஹர வந்து சுவாமியை சொல்றோம். ரெண்டாவதா ஒரு ஹர சொல்றோம் பாத்தீங்களா? ஹர அப்படின்னா ஹரதி இதி ஹரஹா, அழிப்பதினால் ஹர என்று பொருள். எதை அழிக்கிறார்கள் அப்படின்னா நம் உடம்பிலே இருக்கக்கூடிய திருடர்களை அழிக்கிறார்கள். என்ன சுவாமி சொல்றீங்க? வீட்டுல தான் பணம் காசு வச்சிருக்கோம், உடல்ல இருந்து என்ன திருட முடியும்? உடல்ல எப்படி திருடங்க இருப்பாங்க? வீட்டுல வச்சதா திருடிட்டு போவாங்க, உடல்ல எப்படி திருடுங்க அப்படின்னா நம் உடத்தை நம் உடலிலே இருக்கக்கூடிய ஞானத்தை திருடுகிறார்கள். காம குரோதஸ்ய லோபஸ்ய தேகே திஷ்டந்தி தஸ்கராக ஞான ரத்னாபகாராய தஸ்மாத் ஜாகிரத ஜாகிரத அப்படின்னு பட்டினத்தார் சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, காமம் குரோதம் லோபம். காமம் ஆசைப்படுறது, ஒரு பொருள் மேல ஆசைப்படுதல். அதுக்கு அடுத்தபடியாக குரோதம், மிகுந்த கோபம் கொள்ளுதல். ஒரு சாதாரண விஷயமா தான் இருக்கும், ஆனா அதுக்கு கோபம் தன்னை அறியாமல் நிறைய வரும், அந்த ஒரு தன்மை. அதுக்கு அடுத்தபடியாக லோபம், இதை அடைந்தே தீர வேண்டும் என்ற ஆசையின் உச்சக்கட்ட நிலை. இந்த மூன்று குணங்களும் எதை திருடுகிறார்கள்? இவ மூணு பேர் திருடர்னு சொல்றாங்க. எதை சாமி திருடாங்க அப்படின்னா நம் உடலிலே இருக்கக்கூடிய ஞானம், ஞான ரத்னாபகாராய, ஞானங்கிற ரத்னத்தை இவங்க மூணு பேரும் திருடிடுவாங்களாம். இவ மூணு பேர் நம்ம உடம்புல உடம்புல இருந்துட்டாங்கன்னா நம்மளால எந்த ஒரு செயல்லையுமே முழுமையான ஈடுபாடோடு செய்ய முடியாது. ஏன் அப்படின்னா காலம்பரை தான் சொன்னோம், ஒரு செயலை செய்யறோம்னா அந்த செயலை சார்ந்த ஞானம் நமக்கு இருக்க வேண்டும் அப்படின்ட்டு. அந்த உயர்ந்த ஞானத்தையே இந்த மூணு குணங்களும் திருடிருதாமா. அது மட்டும் சொல்றாம ஞானம் நரானா அதிகோ விசேஷா, இந்த மனித பிறவிலேயே ஞானம், அதாவது ஆறாவது அறிவுன்னு சொல்றோம் பாத்தீங்களா, அந்த ஞானம் தான் இந்த மனித பிறவிக்கு ஒரு உயர்ந்த விசேஷமாமா. அது என்ன சொல்றாங்க அப்படின்னா சாகித்ய சங்கீத கலாவிஹீனாக, இந்த உலகத்துல பிறந்துட்டு இந்த மனித பிரிவில வந்து நம்ம அறுபத்தி நான்கு கலையும் தெரிந்துக்க வேண்டும். அறுபது சாகித்யம் என்று சொல்லக்கூடிய அனைத்து விதமான படிப்பையும் நாம் தெரிஞ்சுக்க வேண்டும். சங்கீதம் என்று சொல்லக்கூடிய சங்கீதம் தேவாரம் திருவாசகமாகட்டும், கர்நாடக சங்கீதமாகட்டும், அது போன்ற கீர்த்தனைகளாகட்டும், அந்த சங்கீதத்தை நாம தெரிஞ்சுக்கணும். கலாவிஹீனாக ஏதாவது ஒரு கலை, இது மட்டும் கிடையாது, ஏதாவது ஒரு கலையிலே நாம நம்மை தேர்ச்சிப்படுத்த வேண்டும். இது எதுவுமே இல்லைன்னா சாகித்ய சங்கீத கலாவீனஹா சாட்சாத் பசுஹு புச்ச விஷான ஹீனஹான்னு சொல்றாங்க. இதுல ஏதாவது ஒரு நாம தெரிஞ்சுக்கணும். எதுவுமே தெரியாம இருந்துட்டோம் அப்படின்னா சாட்சாத் பசுஹு, பிரத்யட்சமா நாமெல்லாம் மிருகம்தான். நாம சாஸ்திரத்துல சொல்றாங்க, ஏதாவது ஒரு கலையில் நாம் நம்முடைய ஞானத்தை ஈடுபாடு செய்ய வேண்டும். அப்படி இல்லைன்னா நம்ம மிருகத்துக்கு சமமா. நாம் எப்படி மிருகத்துக்கு சமம் அப்படின்னா பசு புச்ச விஷான ஹீனா. என்னங்க, மிருகத்துக்கு கொம்பு வாலும் இருக்கும், நாம கொம்பு வாலும் இல்லாத மிருகம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அதனாலதான் வந்து ஏதாவது ஒரு துறையில நம்ம அதனுடைய அறிவை ஞானத்தை பெற்றுய வேண்டும். அப்பேற்பட்ட அந்த ஞானத்தை காம குரோதம் லோபம் என்று சொல்லக்கூடிய மூன்று விதமான துர்குணங்களும் அழிக்கிறது. நான் நீங்க கேட்கலாம், ஹர அப்படின்னா சுவாமின்னு சொல்றீங்க, இன்னொரு ஹர எப்படி அழிப்பது அப்படின்னா, நாம கும்பாபிஷேகம் என்ன திதியில வச்சுட்டு இருக்கோம், சங்கட ஹர சதுர்த்தி. இது எத்தனை விநாயகர் கோயிலுக்கு அமையுங்கிறது தெரியாது. எனக்கு அறிந்து ஓராண்டு காலம் முன்பாக நமது கந்தாம்பாளைய கும்பாபிஷேக விநாயகர் கோயிலும் இதே சங்கடஹர சதுர்த்தியில தான் பண்ணணும். அதே வகையிலே நமது விநாயகர் பெருமானும் அவருடைய அனுஜையினால சங்கடஹர சதுர்த்தியிலே தான் இந்த கும்பாபிஷேகமும் வருது. அதை நாம அதனுடைய திதியினுடைய விசேஷம் என்னன்னா சங்கடம், நம்மளுடைய சங்கடங்களை ஹர. இந்த இடத்துல என்ன ஹர அப்படின்னா சுவாமின்னு சொல்றோம். இந்த இடத்துல சங்கட ஹர, சங்கடங்களை அழிக்கக்கூடிய சதுர்த்தி. அதனால நம்ம தெரிஞ்சுக்கணும். வடமொழியில பார்த்தீங்க அப்படின்னா ஒரே வார்த்தை தான், இடத்துக்கு தகுந்த மாதிரி பொருள் மாறும். ஒருத்தர் உடம்பு சரியில்லாம வீட்டுக்கு வந்திருக்காங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேட்கலாம், நல்லா இருக்கீங்களா, ஒரே வார்த்தை தான் மாறுது இல்லையா? அந்த மாதிரி ஹர அப்படிங்கிற சப்தத்துடைய பலனானது ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறும். அப்பேற்பட்ட இவா மூன்று குணங்களும் நம்மளுடைய ஞானத்தை திருடுகிறார்கள். அப்பேற்பட்ட அந்த குணத்திலிருந்து வெளிப்படுவதற்கு நாம் என்ன சொல்லணும் அப்படின்னா ஹரஹர மகாதேவா, அந்த மூன்று குணங்களையும் அளிப்பாயாக என்று சொல்வதுதான் அந்த நம பார்வதி பதே. அதாவது பார்வதியினுடைய கணவனுக்கு நமஸ்காரம், பரமேஸ்வரா ஹரா, என்னுடைய அந்த மூன்று துர்குணங்களையும் அளிப்பாயாக மகாதேவனே அப்படிங்கிறத அந்த ரெண்டு வரியோட அர்த்தம். அதை நாம நீங்க ஒவ்வொரு தடவையும் சொல்லும் போது என் மனசுல நினைச்சுட்டே சொன்னீங்கன்னா நம்மை அறியாமல் ஒரு லயமானது சுவாமிக்கும் நமக்கும் உள்ள ஒரு தொடர்பானது கிடைக்கும். இந்த ஒரு இதுன்னு கிடையாது. ஒரு தேவாரம் நம்ம சொல்றோமா, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி, சுவாமியினுடைய ஒன்றரை கலந்துடணும், கண்ணீர் மல்கணும். சுவாமியை பார்த்த உடனே கண்ணுல தல தலையா தண்ணி வரணும். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரைஜார் கலர்கேன் கைதான் நெகிழ விடேன் உடையா என்னை கண்டுகொள்ளேன் என்று மனித ஞானசம்பந்த பெருமான் சொல்றாரு. அந்த மாதிரி சுவாமியை பார்த்த உடனேயே தன்னை அறியாமல் தன் கண்ணிலே இருந்து தண்ணீர் வரணும். அதுதான் உண்மையான பக்தி. அப்பேற்பட்ட அந்த உயர்ந்த ஒரு பொருளை கொண்டதுதான் நம பார்வதி பதைய. அதனால நம்மளாம் வந்து சங்கோச்சப்படாம நம்ம காதுல அந்த சப்தம் கேட்டா என்ன சொல்லணும்? ஹர நம பார்வதி பததே,
ஹர ஹர மகாதேவா.
ஹர நம பார்வதி பததே.
இங்க ஒரு ஐநூறு பேத்துக்கு மேல இருப்போம், சத்தம் கம்மியா இருக்கு. ஹர நம பார்வதி பதஜே, ஹர ஹர நம பார்வதி பதஜே, ஹர ஹர நம பார்வதி பதஜே. ஸ்ரீ வரசித்தி விநாயகர் திருவடிகள் போற்றி போ.
போற்றி போற்றி.
இப்பொழுது நமது வரசித்தி விநாயகர் பெருமானுடைய ஆலய பெரும் சாந்தி பெருவிழாவின் யாக வேள்விகளினுடைய நிறைவு அங்கமாக முதல் கால யாக வேள்வியின் மங்கள மகா பூர்ணாவதியா நிகழ உள்ளது. அனைத்து அன்பர்களும் எழுந்து நின்று பூர்ணாவதி வைபவத்தை தரிசிக்க வேண்டி அன்போடு பிரார்த்தித்துக் கொள்கிறோம். மங்களவாத்தியம்.